புனக்துவேஷன் செய்யப்பட்ட முழு ஸ்கிரிப்ட். நான் ஒரு ரிக்ஷா ஓட்டுநர். ஒரு நாள் ஒரு அழகான இளம்பெண் என் ரிக்ஷாவில் வந்து அமர்ந்தாள். நான் அவளை ஒரு இடத்தில் இறக்கிவிட்டு என் வீட்டுக்கு திரும்பினேன். நான் ரிக்ஷாவை சுத்தம் செய்யும் போது எனக்கு ஒரு லேப்டாப்பை கிடைத்தது. அது அந்த பெண்ணுடையது. நான் அந்த பையை அவளது வீட்டுக்கு கொண்டு சென்று திருப்பிக் கொடுக்க முடிவு செய்தேன். நான் அவளது வீட்டிற்கு சென்றபோது அவள் கதவை திறந்தாள். என்னை பார்த்ததும் அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். நான் அவளிடம் அவளது பையை திருப்பிக் கொடுத்தேன். அதன் பிறகு எங்களுக்குள் நல்ல அறிமுகம் ஏற்பட்டது. நாங்கள் மெதுவாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள ஆரம்பித்தோம். ஒரு இரவு சுமார் 11 மணிக்கு அவளிடமிருந்து ஒரு போன் வந்தது. என் பெயர் பொன் செல்வன். நான் ஒரு சிறிய கிராமத்தில் வசிப்பவன். நான் ரிக்ஷா ஓட்டுகிறேன். எனக்கு 27 வயது. நான் இன்னும் திருமணமாகாதவன். நான் நன்கு படித்தவன். ஆனால் வேலை கிடைக்காததால் நான் தற்போது ரிக்ஷா ஓட்டும் வேலை செய்கிறேன். இது என் வாழ்வாதாரத்தை நன்றாக நடத்துகிறது. என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் புதிய பயணிகள் வருகிறார்கள், புதிய முகங்கள் தெரிகின்றன. ஆனால் அன்று ஒரு இளம்பெண் என் ரிக்ஷாவில் அமர்ந்து என் முழு வாழ்க்கையின் திசையையும் மாற்றினாள். அது ஒரு மதிய நேரம். வெயில் கடுமையாக இருந்தது. நான் வழக்கம் போல் பேருந்து நெருக்கத்தில் நின்று கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பெண் என்னை அழைத்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அள்ளிவிடப்பட்ட கூந்தல், நெற்றியில் சிறிய பொட்டு, வெள்ளை நிறம், பெரிய கண்கள் மற்றும் ஒல்லியான உடல் அமைப்பு. அவள் பார்க்க மிகவும் அழகாக இருந்தாள். அவள் தோளில் ஒரு பை மற்றும் கையில் ஒரு சிறிய பர்ஸ் இருந்தது. அவள் அருகில் வந்து ரிக்ஷா ஸ்டாண்டிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த ஒரு முகவரியைச் சொன்னாள். நான் மீட்டரை ஆன் செய்து அவளை ரிக்ஷாவில் உட்காரச் சொன்னேன். அவள் மொபைலில் எதையோ செய்து கொண்டிருந்தாள். நான் பின்னால் இருந்த கண்ணாடியில் அவளது முகத்தை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தேன். அவளது அழகு மிகவும் கவரும் வகையில் இருந்தது. நான் அவளது அழகில் மயங்கிப் போனேன். சிறிது நேரத்தில் அந்த முகவரியை அடைந்து ரிக்ஷாவை நிறுத்தினேன். அந்த பெண் இறங்கி என்னிடம், அப்போது ரிக்ஷாவை சுத்தம் செய்யும் போது பின் மூலையில் ஒரு பையை கண்டேன்.
அப்போது எவ்வளவு பணம்?
திடீரென்று என் மனதில் ஒரு மின்னல் வெட்டியது.
இந்த பை ஒருவேளை நேற்று என் ரிக்ஷாவில் அமர்ந்திருந்த அந்த பெண்ணுடையதாக இருக்கலாம் என்று நினைத்தேன். நான் பையை திறக்கவில்லை. உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்கவில்லை. மாறாக அப்படியே ரிக்ஷாவில் வைத்துக்கொண்டு நேற்று அவளை இறக்கிவிட்ட அந்த வீட்டை நோக்கி உடனே கிளம்பினேன். வீட்டின் வெளியே ஒரு கேட் இருந்தது. நான் கேட்டைத் திறந்து கதவைத் தட்டினேன். அதே பெண் கதவைத் திறந்தாள். ஆரம்பத்தில் அவள் முகத்தில் சற்று கோபம் இருந்தது. ஆனால் என்னை பார்த்ததும் அவள் புன்னகைத்தாள். நான் அவளிடம், இது உங்கள் பையா? என் ரிக்ஷாவில் தவறிவிட்டது என்று கேட்டேன். அவள் பையை பார்த்ததுமே அடையாளம் கண்டு கொண்டாள். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவளுடைய கண்களில் இருந்த நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பார்த்து எனக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டது. அவள் என்னை உள்ளே அழைத்தாள். வீட்டிற்குள் ஒரு பெண் இருந்தார். அவர் ஒருவேளை அவளுடைய அத்தையாக இருக்கலாம். அந்த பெண், அத்தை, அத்தை, பை கிடைத்துவிட்டது என்று கூப்பிட்டாள். அத்தை வந்து, மகனே, நீ எவ்வளவு நேர்மையானவன். இந்த பையில் என்ன இருந்தது தெரியுமா என்று கேட்டார். நான், இல்லை, நான் பையை திறக்கவே இல்லை என்றேன். அத்தை, இதில் வசந்தியின் லேப்டாப்பும் அவளுடைய கல்லூரிக்கு தேவையான மிக முக்கியமான ஆவணங்களும் இருந்தன. நீங்கள் பையை திருப்பித் தந்ததால் நாங்கள் உங்களுக்கு மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். இக்காலத்தில் உங்களைப் போன்ற நேர்மையானவர்கள் மிகவும் குறைவாகவே உள்ளனர் என்று சொன்னார். இதையெல்லாம் கேட்டு என் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. அப்போதுதான் அந்த பெண்ணின் பெயர் வசந்தி என்று எனக்குத் தெரிந்தது. வசந்தி, இவர் பொன் செல்வன். இது என் அத்தை. நான் இங்கு புதிய வேலைக்கு வந்துள்ளேன். எனக்கு வங்கியில் வேலை கிடைத்துள்ளது. இந்த லேப்டாப்பில் எனது மிக முக்கியமான சான்றிதழ்கள் இருந்தன. நான் உங்களுக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளேன் என்றாள். பிறகு அவள் என்னிடம், உங்கள் பெயர் என்ன என்று கேட்டாள்.
நான், என் பெயர் பொன்
செல்வன் என்றேன். அவள் வங்கிக்குச் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தாள். பிறகு என்னிடம், நீங்கள் போகிறீர்கள் என்றால் என்னை வங்கியில் இறக்கிவிட முடியுமா என்று கேட்டாள். நான் சரி என்று சொன்னேன். அவள் வங்கியின் முகவரியைச் சொன்னாள். நான் அவளை வங்கியில் இறக்கிவிட்டேன். அவள் கீழே இறங்கி எனக்கு பணம் கொடுக்கத் தொடங்கினாள். ஆனால் நான் பணம் வாங்கவில்லை. அவளுடைய முகம், அவளுடைய குணம், அந்த சம்பவம் எல்லாம் சேர்ந்து என் மனதில் ஏதோ ஒரு சிறப்பான உறவை உருவாக்கியது. இந்த ஒரு நல்ல காரியத்தால் எனக்கும் வசந்திக்கும் இடையே ஒரு புதிய ஆரம்பம் உருவாகப் போகிறது என்று எனக்குத் தோன்றியது.
அவள், வாருங்கள், தேநீர் அருந்தலாம் என்றாள். பிறகு நானும் வசந்தியும் பக்கத்தில் இருந்த ஒரு ஹோட்டலுக்கு சென்றோம். 2 கப் டீ ஆர்டர் செய்து டீ குடித்துக் கொண்டே பேச ஆரம்பித்தோம். அவள், என் லேப்டாப்பை நீங்கள் திருப்பிக் கொடுத்தீர்கள். அதில் எனக்கு மிகவும் முக்கியமான ஆவணங்கள் இருந்தன. நான் உங்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டுள்ளேன் என்றாள். நான் புன்னகையுடன், நன்றி எதற்கு? இது எங்கள் வேலை. ஒருவர் தங்கள் வேலையில் நேர்மையாக இருந்தால் எந்த குறையும் இருக்காது என்றேன். பிறகு அவள், உங்களைப் பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டாள். நான் ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்தவன் என்றும், என் பட்டப்படிப்பை முடித்து விட்டதாகவும், ஆனால் வேலை கிடைக்காததால் தற்போது ரிக்ஷா ஓட்டி வருகிறேன் என்றும், இதன் மூலம் நல்ல வருமானம் கிடைப்பதாகவும் சொன்னேன். என் பெற்றோர் கிராமத்தில் வசிக்கிறார்கள், விவசாயம் செய்கிறார்கள். அவள் சென்னை சேர்ந்தவள் என்றும், சமீபத்தில் இங்கு வேலை கிடைத்ததால் வந்திருப்பதாகவும் சொன்னாள். என் அப்பா அலுவலகத்தில் வேலை செய்கிறார். அம்மா இல்லத்தரசி. எனக்கு கிராம வாழ்க்கை மிகவும் பிடிக்கும் என்றாள். நாங்கள் இருவரும் சிறிது நேரம் அப்படித்தான் பேசிக் கொண்டிருந்தோம். பிறகு அவள் என் நம்பரை வாங்கி, ஏதேனும் எனக்கு தேவைப்பட்டால் உங்களை அழைப்பேன் என்றாள். நான் சரி என்று சொன்னதும் நாங்கள் இருவரும் வெளியே வந்தோம். அவள் மீண்டும் மீண்டும் எனக்கு நன்றி தெரிவித்தாள். நானும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனெனில் ஒரு பெண் என்னுடன் இவ்வளவு நேரம் பேசினாள், என் மீது அக்கறை காட்டினாள். இரவு சுமார் 8 மணிக்கு என் மொபைலுக்கு ஹாய் என்று ஒரு செய்தி வந்தது.
என் நம்பரையும் எடு.
நானும் ஹாய் என்று பதிலளித்தேன். பிறகு அவளிடமிருந்து நான் வசந்தி என்று செய்தி வந்தது. நான் சாப்பிட்டு விட்டாயா என்று கேட்டேன். அவள் ஆமாம் என்று பதிலளித்தாள். இப்படியே மெதுவாக எங்கள் அரட்டை தொடங்கியது. நாங்கள் இருவரும் தினமும் பேச ஆரம்பித்தோம். சில நாட்கள் இப்படியே கழிந்தன. ஒரு நாள் இரவு நான் சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டேன். இரவு சுமார் 11 மணிக்கு என் தொலைபேசி ஒலித்தது. பார்த்தால் அது வசந்தியின் அழைப்பு. அவள் பதற்றத்துடன், என் அப்பாவுக்கு உடல்நிலை மிகவும் சரியில்லை. அவருக்கு மாரடைப்பு வந்துள்ளது. நான் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். வீடு இங்கிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்போது இரவு நேரத்தில் எந்த வண்டியும் கிடைக்கவில்லை. உங்கள் ரிக்ஷாவில் என்னை இறக்கிவிட முடியுமா என்று கேட்டாள். நான் ஒரு நொடி கூட தாமதிக்காமல், நான் இப்போதே வருகிறேன் என்று சொன்னேன். சிறிது நேரத்திலேயே அவளது வீட்டின் முன் சென்று நின்றேன். அவள் கேட் அருகே நின்று கொண்டிருந்தாள். நாங்கள் இருவரும் ரிக்ஷாவில் ஏறி புறப்பட்டோம். சுற்றிலும் இருட்டாக இருந்தது.
ஆனால் நான் சுமார் 1.5 மணி நேரத்தில் அவளை அவளது அப்பா அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுவிட்டேன். நானும் அவளுடன் உள்ளே சென்றேன். அவருடைய அப்பா தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தார். அவருக்கு சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது. நானும் வசந்தியும் அவருடைய அம்மாவும் வெளியே காத்திருப்ப அறையில் அமர்ந்திருந்தோம். சிறிது நேரம் கழித்து மருத்துவர்கள் வந்து, இப்போது நிலைமை சீராக உள்ளது. அவருடைய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது என்று கூறினார்கள். வசந்தி மிகவும் அழுது கொண்டிருந்தாள். ஆனால் அறுவை சிகிச்சைக்கு பிறகு அமைதியானாள். நாங்கள் மூவரும் இரவு முழுவதும் அதே மருத்துவமனையில் இருந்தோம். காலையில் வசந்தியின் அப்பாவை பார்க்க அனுமதி கிடைத்தபோது நானும் வசந்தியும் அவளுடைய அம்மாவும் உள்ளே சென்றோம். வசந்தி என்னை தன் அம்மாவிடம் அறிமுகப்படுத்தினாள். அவரும் எனக்கு நன்றி தெரிவித்தார். நான் அவருடைய அப்பாவை சந்தித்து, உங்கள் உடல்நிலையை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, பிறகு வசந்தியிடம், வசந்தி, நான் இப்போதே கிளம்புகிறேன். நாங்கள் இருவரும் அருகிலுள்ள சினிமா ஹாலுக்குள் நுழைந்தோம்.
என்றேன். அப்போது.
அவளின் முகத்தில் ஒரு விதமான சின்ன சின்ன சந்தோஷம் தெரிந்தது. டிக்கெட் வாங்கி உள்ளே சென்றோம். நான் வழக்கமாக சினிமா பார்க்க வரும் மனிதன் இல்லை. ஆனால் அந்த நாள் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. சினிமா ஆரம்பித்தது. வசந்தி அமைதியாக திரையை பார்த்து கொண்டிருந்தாள். சில நேரங்களில் என் பக்கம் திரும்பி சிரித்தாள். அந்த சிரிப்பில் நன்றி மட்டும் இல்லை, ஒரு நெருக்கமும் இருந்தது. படம் முடிந்த பிறகு நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே இரவு காற்று மெதுவாக வீசியது. அவள் மெதுவாக, அந்த நாள் நீங்கள் இல்லை என்றால் என்ன நடந்திருக்கும் என்று நினைக்கக்கூட பயமாக இருக்கு என்றாள். நான் சிரித்துக் கொண்டே, அது எல்லாம் கடவுள் ஏற்பாடு. நான் ஒரு கருவிதான் என்றேன். அவள் நின்று என்னை பார்த்தாள். இல்ல, நீங்கள் நல்ல மனிதர். அப்படிப்பட்டவர்களை வாழ்க்கையில் திடீர்னு சந்திக்க முடியாது என்றாள். அந்த வார்த்தைகள் என் மனதை ஏதோ ஒரு விதமாக நெகிழ வைத்தது. நான் பேசாமல் இருந்தேன். அவள் தொடர்ந்தாள். எனக்கு யாரையும் இவ்வளவு நெருக்கமாக நினைக்க தோணியதே இல்லை என்று. அந்த நொடி என் உள்ளத்தில் ஒரு குழப்பம். நான் ஒரு சாதாரண ரிக்ஷா ஓட்டுநர். அவள் ஒரு வங்கியில் வேலை பார்க்கும் பெண். வாழ்க்கை நிலைகள் வேறு, கனவுகள் வேறு. நான் மெதுவாக, வசந்தி, வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது என்று சொல்லிவிட்டேன். அவள் சிரித்தாள். அதனால்தான் வாழ்க்கை அழகா இருக்கு என்றாள். அந்த நாளுக்குப் பிறகு எங்கள் சந்திப்புகள் அதிகமானது. சில நேரம் காபி, சில நேரம் சின்ன நடைப்பயணம். அவள் தன் குடும்பத்தைப் பற்றி பேசுவாள். நான் என் கஷ்டமான வாழ்க்கையைப் பற்றி சொல்லுவேன். அவள் கவனமாக கேட்பாள். ஒரு நாள் அவள் திடீரென, நான் உங்களை ரொம்ப நம்புறேன் என்றாள். அந்த வார்த்தை என் மனதில் ஆழமாக பதிந்தது. நம்பிக்கை, அதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. ஆனால் அதே நேரத்தில் எனக்குள் ஒரு பயமும் இருந்தது. இந்த உறவு எங்கே போய் முடியும்? சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அவளுடைய குடும்பம் என்ன நினைக்கும்? அந்த கேள்விகளோடுதான் நான் அந்த இரவை கடந்து சென்றேன்.
அந்த இரவு முழுக்க எனக்கு தூக்கம் வரவே
இல்லை. வசந்தி சொன்ன நான் உங்களை ரொம்ப நம்புறேன் என்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் என் மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஒரு பெண்ணின் நம்பிக்கை, அது சும்மா வார்த்தை இல்லை. அது ஒரு பொறுப்பு. அடுத்த நாள் காலை அவள் வழக்கம் போலவே எனக்கு போன் செய்தாள். குட் மார்னிங் என்ற அவள் குரலில் எப்போதும் இருக்கும் சின்ன சந்தோஷம் இருந்தது. நான் குட் மார்னிங், அப்பா எப்படி இருக்கிறார் என்று கேட்டேன். ரொம்ப பரவாயில்லை, இன்று டாக்டரை பார்க்க போகணும் என்றாள். சிறிது நேரம் பேசினோம். போன் வைத்த பிறகு கூட அவள் குரல் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. என் வாழ்க்கையில் இப்படி ஒரு உணர்வு நான் இதுவரை அனுபவித்ததே இல்லை. 2 நாட்கள் கழித்து அவள் என்னை நேரில் சந்திக்க வந்தாள். கையில் டிபன் பாக்ஸ். நீங்க சரியா சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும் என்று சிரித்தாள். அந்த சிரிப்பில் ஒரு உரிமை இருந்தது. நான் எதுவும் சொல்லாமல் டிபன் வாங்கிக் கொண்டேன். அவள் அருகில் நின்று, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் என்றாள். அவள் முகத்தில் சீரியஸான மாற்றம். என்ன என்று கேட்டேன். என் அம்மா உங்களை ரொம்ப நல்ல மனிதன்னு சொல்லுறாங்க, அப்பாவுக்கும் உங்களை நேரில் பார்த்து பேசணும்னு ஆசை என்றாள். அந்த வார்த்தை கேட்டதும் என் மனம் திடுக்கிட்டது. அப்பாவா? அம்மாவா? இது சும்மா நட்பு விஷயம் இல்லையே. நான் மெதுவாக, வசந்தி, நான் ஒரு சாதாரண ரிக்ஷா ஓட்டுநர். உங்க குடும்பம் என்ன நினைப்பாங்க என்றேன். அவள் என் கண்களை நேராக பார்த்தாள். மனிதனின் மதிப்பு அவன் வேலையிலே இல்லை, அவன் மனசிலே இருக்கு என்றாள். அந்த நொடி என் கண்கள் கனிந்தன.
இவ்வளவு பெரிய வார்த்தையை அவள் எவ்வளவு சுலபமாக சொன்னாள். அதே மாலை அவளுடைய வீட்டுக்கு போனேன். அவளுடைய அப்பா மெதுவாக படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்திருந்தார். என்னை பார்த்ததும், நீங்கதான் அந்த ரிக்ஷா ஓட்டுநரா என்று கேட்டார். ஆமாம் என்று தலை குனிந்து சொன்னேன். அவர் என் கையை பிடித்து, அந்த நாள் நீங்க இல்லை என்றால் இன்று நான் இங்கே இருக்க மாட்டேன் என்றார். அவருடைய கண்களில் நன்றி மட்டுமல்ல, ஒரு ஆசீர்வாதமும் இருந்தது. அவளுடைய அம்மா மெதுவாக, கடவுள் அனுப்பிய மனிதர் நீங்க என்றார். வசந்தி என்னை பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு கனவு தெரிந்தது.
வசந்தியின் வீட்டிலிருந்து வெளியே ஆனா.
வந்த பிறகும் அவளுடைய அப்பா சொன்ன வார்த்தைகள் என் மனதை விட்டு போகவில்லை. கடவுள் அனுப்பிய மனிதர். அந்த வார்த்தை எனக்கு பெருமையைக் காட்டிலும் பயத்தையே கொடுத்தது. ஏனென்றால் அந்த இடத்தில் நான் தவறிவிட்டால் அது ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையை உடைப்பதாகிவிடும். அடுத்த சில நாட்கள் நான் வசந்தியிடம் கொஞ்சம் தூரமாகவே இருந்தேன். அவள் கவனித்தாள். ஒரு நாள் நேரடியாகவே கேட்டாள், என்னாச்சு? ஏன் இப்போ நீங்க மாறிட்டீங்க? நான் சில வினாடிகள் அமைதியாக இருந்தேன். பிறகு உண்மையைச் சொன்னேன். வசந்தி, உங்க குடும்பம் நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கணும். நான் உங்க வாழ்க்கையில குழப்பமா மாறக்கூடாது. அவள் என் வார்த்தைகளை அமைதியாக கேட்டாள். பிறகு மெதுவாக சொன்னாள், நீங்க குழப்பமில்லை. நீங்க தான் என் வாழ்க்கையில வந்த அமைதியு. அந்த நொடி என் இதயம் நின்றுவிட்ட மாதிரி இருந்தது. அவள் தொடர்ந்தாள். நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது எதுவும் இல்லை. ஆனால் உங்களை இழக்கிறதுக்கு மட்டும் நான் தயார் இல்லையு. நான் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் நின்றேன். சாலையோரம் எங்கள் ரிக்ஷா நின்றிருந்தது. சுற்றிலும் மனிதர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த உலகம் முழுக்க நின்றது போல உணர்ந்தேன். நான் மெதுவாக, வசந்தி, நான் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் உன்னை வலிக்க வைக்க நான் விரும்பல என்றேன். அவள் கண்களில் கண்ணீர் துளிகள். ஆனாலும் அவள் சிரித்தாள். வலி இல்லாம எந்த உறவும் உண்மையாயிருக்காது என்றாள். அந்த நாள் முதல் எங்கள் உறவு பெயர் இல்லாத உறவாக மாறியது. காதல் என்று சொல்லவில்லை. நட்பு என்று நிறுத்தவில்லை. ஒருவருக்கொருவர் பொறுப்பாக இருந்தோம்.
ஒரு மாலை அவள் சொன்னாள், என் ஆபீஸ்ல என் மேனேஜர் என் விஷயத்துல அதிகமா தலையிடுறார் என்று. அவள் குரலில் ஒரு அசௌகரியம் இருந்தது. நான் கேட்டேன், உனக்கு பிரச்சனை தராரா? அவள் தலையசைத்தாள். அம்மா கூட கவலைப்படுறாங்க. எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வார்த்தை என் மனசை சுத்தி அடித்தது. கல்யாணம். நான் அவளை இழக்கப் போகிறேனா? அல்லது வாழ்க்கை என்னை இன்னொரு பெரிய முடிவின் முன் நிறுத்துகிறதா? அவள் என்னை பார்த்து சொன்னாள், இந்த முடிவு நான் தனியா எடுக்க மாட்டேன். நீங்க என்னோட இருக்கணும். வசந்தி சொன்ன அந்த வார்த்தைகள் என் மனசை முழுக்க கலக்கிவிட்டன.
அந்த நொடி என்
இந்த முடிவு நான் தனியா எடுக்க மாட்டேன். நீங்க என்னோட இருக்கணும். ஒரு ரிக்ஷா ஓட்டுநரா இருந்த நான் அந்த நொடி ஒரு பெரிய வாழ்க்கை முடிவின் நடுவில் நின்றிருந்தேன். என் நிலை, என் வருமானம், என் சமூக இடம் எல்லாமே என் கண்முன்னே வந்து நின்றது. அடுத்த சில நாட்கள் வசந்தி வீட்டில் கல்யாண பேச்சு தீவிரமாக ஆரம்பிச்சது. அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவள் அம்மா ஒரு நாள் நேரடியாகவே என்னிடம் சொன்னார், நீங்க நல்ல மனிதர்தான். ஆனா வாழ்க்கை நல்ல மனசால மட்டும் ஓடாது மகனேயு. அந்த வார்த்தை கசப்பா இருந்தாலும் உண்மைதான். நான் தலை குனிந்து, எனக்கு தெரியும் அம்மா ன்னு மட்டும் சொன்னேன். அந்த இரவு வசந்தி என்னை அழைத்தாள். அவள் அழுது கொண்டிருந்தாள். நாளை ஒரு மாப்பிள்ளை வீட்டில இருந்து வராங்க என்றாள். என் இதயம் கனத்துப் போனது. நீ என்ன முடிவு எடுத்திருக்க ன்னு கேட்டேன். அவள் அமைதியாக சொன்னாள், நான் உங்களை தேர்ந்தெடுத்துட்டேன். ஆனா உங்களை சிக்கலில் போட விரும்பலையூ. அந்த நொடிதான் நான் முடிவு எடுத்தேன். காதல் என்பது பிடித்துக் கொள்வது மட்டும் இல்ல, சில நேரம் விட்டுக் கொடுப்பதும் தான். அடுத்த நாள் காலை அவள் வீட்டுக்குப் போனேன். அவளுடைய அப்பா ஹாலில் உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் என்ன விஷயம் ன்னு கேட்டார். நான் தைரியமாக சொன்னேன், வசந்தியை நான் காதலிக்கிறேன். அவளை கஷ்டப்படுத்த மாட்டேன். ஆனா அவளுடைய எதிர்காலம் என் கையில பாதுகாப்பா இருக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை தர முடியலையோ. அவர் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு மெதுவாக, நீங்க உண்மையா பேசுறீங்க, அதுவே உங்க உயரம் ன்னு சொன்னார். மாப்பிள்ளை பார்க்க வந்த பேச்சு அந்த நாளோடு நிறுத்தப்பட்டது. ஆனா உடனே கல்யாணத்துக்கும் சம்மதம் கிடைக்கல. அவளுக்கு நேரம் கொடுத்தாங்க.
எனக்கும் நேரம் கொடுத்தாங்க. அந்த மாலை வசந்தி என்னை பார்த்து சிரித்தாள். என்ன நடக்கும் தெரியாது. ஆனா நீங்க உண்மையா இருந்தீங்க. அதுவே எனக்கு போதும். நாள். நான் அவளை பார்த்தேன். ஒரு ரிக்ஷா ஓட்டுநரின் வாழ்க்கை மெதுவானது. ஆனால் நேர்மையானது. இந்த காதல் வெற்றி பெறுமா? அல்லது காலம் இன்னொரு சோதனை வைக்குமா? அதற்கு பதில் நேரம் மெதுவாக நகர்ந்தது.
இன்னும் வரல.
ஒரு மாதம், 2 மாதம். வசந்தியும் நானும் அதிகம் பேசவில்லை. ஆனால் பேசாத அந்த இடத்திலேயே புரிதல் இருந்தது. நான் வழக்கம் போல ரிக்ஷா ஓட்டினேன். அவள் வழக்கம் போல வங்கிக்குப் போனாள். ஆனால் எங்கள் இருவரின் மனசிலும் ஒரே கேள்விதான். இந்த உறவு எங்கே போகும்? ஒரு நாள் மாலை ரிக்ஷாவை நிறுத்தி டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் என் மொபைல் ஒலித்தது. நீங்க இப்போ ஃப்ரீயா இருக்கீங்களா? வசந்தியின் குரல் சாதாரணமா இல்லை. ஒரு முடிவின் குரல். ஆமாம் னு சொன்னேன். அப்போ வீட்டுக்கு வாங்க நாள். என் இதயம் வேகமாக துடிச்சது. அவள் வீட்டுக்குப் போனபோது ஹால்ல அவளுடைய அப்பா அம்மா இருவரும் உட்கார்ந்திருந்தாங்க. வசந்தி அமைதியா என் பக்கத்துல நின்றாள். அவளுடைய அப்பா பேச ஆரம்பிச்சார். மகனே, வாழ்க்கை கணக்கு போட்டு மட்டும் ஓடுறது இல்லை. சில நேரம் மனசு சொல்ற வழியில போனாதான் அமைதி கிடைக்கும். அவளுடைய அம்மா தொடர்ந்தார். நீங்க பணக்காரர் இல்ல, ஆனா பண்புக்காரர். அதுதான் எங்களுக்கு முக்கியம். என் கண்கள் தானாகவே கனிந்தது. வசந்தி என் கையை மெதுவாக பிடித்தாள். எங்களுக்கு உடனே கல்யாணம் வேணாம் ன்னு அவளுடைய அப்பா சொன்னார். நீங்க உங்க வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாம பேசலாம். அந்த ஒரு வாக்கியம் என் வாழ்க்கைக்கு ஒரு புதிய பாதை திறந்தது. அந்த நாள் முதல் நான் என் வேலைக்கு இன்னும் நேர்மையாக, இன்னும் பொறுப்பாக இருந்தேன். சேமிப்பு ஆரம்பிச்சேன். சின்ன சின்ன கனவுகளை பெரிய நம்பிக்கையா மாற்றினேன். வசந்தி என்னோடு இருந்தாள். அழுத்தம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், ஆதரவாக. ஒரு நாள் அவள் சொன்னாள், நீங்க ரிக்ஷா ஓட்டுநர்தான். ஆனா என் வாழ்க்கையை சரியான பாதையில ஓட்டுற டிரைவரும் நீங்கதான். நான் சிரித்தேன். அந்த சிரிப்பில் வெற்றி இல்லை, அமைதி இருந்தது.
இந்த கதை காதல் கதையா இருக்கலாம். ஆனா அதைவிட பெரியது மனிதத்தன்மையின் கதை. ஏனென்றால் உண்மையான உறவுகள் அந்த நாளுக்கு பிறகு காலம் பதவியாலோ உருவாகாது.
பணத்தாலோ வேகமாக ஓடவில்லை.
அது நிம்மதியாக நடந்தது.
நேர்மை, நம்பிக்கை,
தியாகம். ஒரு வருடம் கழிந்தது.
இதால்தான் உருவாகும்.
என் ரிக்ஷா இன்னும் அதே சத்தத்தோடு ஓடிக்கிட்டிருந்தது. ஆனா என் வாழ்க்கை மட்டும் சீரான பாதையில இருந்தது. வசந்தி இப்பவும் வங்கிக்குப் போறாள். நானும் அவளை சில நேரம் ரிக்ஷாவில் ஏத்திக்கிட்டே போவேன். மக்கள் பார்ப்பாங்க. சிலர் சிரிப்பாங்க. சிலர் கேள்வி கேட்பாங்க. ஆனா எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எங்களுக்குள் இருந்த நம்பிக்கை போதும். ஒரு சுப நாள். என் ரிக்ஷா வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்தது. அது இன்று வேலைக்காக இல்லை, வாழ்க்கைக்காக. வசந்தி சிவப்பு சேலையில் வந்தாள். நான் எளிய வேஷ்டியோடு நின்றேன். பெரிய மண்டபம் இல்லை, ஆடம்பரம் இல்லை. ஆனா அங்கிருந்த ஒவ்வொரு முகத்திலும் மனதார வாழ்த்துகள் இருந்தது. அவள் என் பக்கத்தில் அமர்ந்தபோது மெதுவாக சொன்னாள், இப்போ நீங்க என் கணவர். அப்பவும் எப்பவும் என் வாழ்க்கையை பாதுகாப்பா ஓட்டுற டிரைவர்தான். நான் எதுவும் சொல்லல. சொல்ல வார்த்தைகள் தேவையில்லை. என் ரிக்ஷா கிளம்பியது. இந்த முறை ஒரு பயணியோட மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கையோட. இது ஒரு ரிக்ஷா ஓட்டுநரின் காதல் கதை இல்லை.